இன்றைக்கி நாம் தக்காளி சட்னி எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு 4 வெங்காயம், 3 தக்காளி, அப்புறம் ஒரு 10 காஞ்ச மிளகாய், வர மிளகாய், 6 பூண்டு பல் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் புளி, கொஞ்சம் ஒரு கையளவு புதினா, இதெல்லாம் நான் வந்து சாப் பண்ணி வச்சுருக்கேன். கரெக்டாக நம்ம கடாயில் வதக்கிக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிங்க கடாயில். ஃபஸ்ட்டு நம்ம காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கணும். ஃபஸ்ட்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கணும். காஞ்ச மிளகாய் நல்லா லைட்டாக வதங்கினோன்னே போதும். அப்புறம் பூண்டு, நெக்ஸ்ட்டு வெங்காயம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். நல்லா வெங்காயம் வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வந்தோடனே தக்காளி சேர்த்துக்கலாம் நம்ம. நான் 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். 4 வெங்காயத்துக்கு 3 தக்காளி, 10 காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன், 6 பல் பூண்டு போட்டிருக்கேன். உங்களுக்கு மிளகாய் வேணுங்கிற அளவுக்கு கம்மி பண்ணிக்கோங்க, இல்லை குறைச்சிக்கோங்க, கூட்டிக்கோங்க. நல்லா தக்காளி வதங்கணும். இது கூட கழுவி வச்சுருக்க புதினாவை சேர்த்துக்கணும். புதினா சேர்த்துக்குங்க. அதோட புளி பாருங்கள், இந்த அளவு வச்சுருக்கேன் நான் புளி. புளியை சேர்த்து நல்லா வதக்குங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க. ரொம்ப ஹையாக இருந்தாலும் தீஞ்சு போயிடும், ரொம்ப லோவில் இருந்தாலும் ரொம்ப தண்ணி விட ஆரம்பிச்சிடும். அதனால் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கலாம்.
பாருங்கள், தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினா போதும். தண்ணி சொத சொதன்னு வரக்கூடாது. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம இதை எடுத்து ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சிடலாம். இது கூட நம்ம வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் இந்த அளவுக்கு ஒரு டீஸ்பூன் இருக்கும் இந்த உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஏன்னா சூடோடு போட்டோம்னா உப்புல இருக்க கெட்டதும் கரைஞ்சி போயிடும். உப்பை வந்து சூடுபடுத்தி தான் சாப்பிட்ணும், அப்படியே சாப்பிடக்கூடாது. இதை நம்ம தட்டுக்கு மாற்றிடலாம். இதை மாதிரி தட்டில் போட்டு ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சுட்டு நம்ம அரைக்கலாம். இப்போ ஆறிடுச்சு, நம்ம வந்து இதை அரைச்சிக்கலாம். பாருங்கள், இதை மிக்சி ஜாரில் நான் மாற்றிட்டேன். மிக்சி ஜார் கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கோங்க. ஏன்னா தக்காளி அரைக்கும்போது தக்காளி வெளியே வரும். அப்படி இல்லாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் பெரிய மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டிங்கன்னா தக்காளி கரெக்டாக அரைப்படும். பாருங்கள், நான் நல்லா மைய அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம இதுக்கு தாளிப்பு போடலாம். பாருங்கள், நான் தாளிப்புக்கு ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் கடுகும் உளுத்தம் பருப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கடுகு வெடியட்டும். கடுகு பொரிஞ்சிச்சு, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நாம இதை சட்னியில் சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், தக்காளி சட்னி ரெடி ஆகிடுச்சு. இந்த தக்காளி சட்னியில் நான் ஒரு சொட்டு கூட தண்ணி ஊற்றலை. தண்ணி ஊற்றி அரைச்சிங்கன்னா சீக்கிரம் கெட்டு போயிடும் தக்காளி சட்னி. தண்ணி ஊற்றாமல் தக்காளியில் இருக்க தண்ணியிலே அது நல்லா அரைஞ்சிரும். அப்படியே அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 2-3 நாள் கூட நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும் தக்காளி சட்னி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தக்காளி சட்னி. நல்லா செஞ்சு பாருங்கள். இட்லி, தோசை எல்லாத்துக்குமே வந்து நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.